Hello friends, welcome to Jash Kitchen. இன்றைக்கி நம்ம ஜாஷ் கிச்சனில் மட்டன் கிரேவி எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் போட்டுருங்க. குக்கரில் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு தேவையான உப்பு போட்டிங்களா, இதெல்லாம் போட்டுடுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி இதெல்லாம் போட்டுருங்க. ரெண்டு தக்காளி போட்டுடலாம். அரை கிலோ மட்டனுக்கு நான் அளவு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் எல்லாமே இந்த மிக்சி ஜாரில் போடணும். இப்போ என்னென்ன பொருள் போடுறதை பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெப்பர் போடுங்க. நீங்கள் இன்னும் காரம் வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு மட்டனில் போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லையா, அதே மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றிட்டு இப்போ மட்டன் கிரேவி உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் தண்ணியாக வேண்டாம், எனக்கு திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணியை ஊற்ற வேணாங்க. இந்த பேஸ்ட்டு போட்டுட்டு அந்த மட்டனில் இருக்கிற அந்த தண்ணியே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது வந்து நான் டிஃபனுக்கு செய்கிறேன். இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்ற சூப்பராக இருக்குங்க. ஈஸியாகவும் பண்ணிடலாம். அதனால நான் வந்து தண்ணியாக இருந்தால் அந்த இட்லிக்கெலாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா, இட்லியோட ஊறி இருக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணியாக செஞ்சுருக்கேன். நீங்கள் தண்ணியாக வேண்டாம், இப்போ ஒரு சப்பாத்திக்கோ இல்லை சாப் சாதத்தோடு சேர்ந்து சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தண்ணியை ஊற்ற வேணாம், அந்த மட்டனில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ இதை வந்து குக்கர் வந்து மூடி போட்டுட்டு விசில் போட்டு ஒரு அஞ்சாறு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மட்டன் வந்து நல்லா வெந்துட்டுருக்கும். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த மட்டன் குழம்பு வந்து தாளிச்சிடலாம். இந்த டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டிஃபனுக்கு வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய அவசியமே இல்லைங்க. இப்போ இந்த குழம்பு வந்து தாளிச்சிடலாம். ஒரு தாளிப்பு கடாய் வச்சுக்கோங்க. இந்த தாளிப்பு கடாயில் மூணு இல்லைன்னா நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். நம்ம வந்து சோம்பு, இந்த பட்டை கிராம்பு எல்லாமே வந்து இந்த கிரேவிலேயே போட்டுட்டோம். அதனால நம்ம வந்து வெறும் கடுகு போட்டு தாளிச்சோம்னா போதும். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடிட்டோம். நீங்கள் ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சுட்டு இன்னொரு பக்கம் இந்த மட்டன் கிரேவி வந்து குக்கரில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸாக உட்காரலாங்க. நீங்கள் அங்கேயே நின்றுட்டு ரொம்ப நேரம் வதக்கணும் செய்யணுன்ற அவசியமே உங்களுக்கு இருக்காது. இப்போ கடுகு வெடிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு இது கொஞ்சம் வெடிஞ்ச உடனே இதை அப்படியே மட்டன் கிரேவியில் ஊற்றிட்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க.
தாளிக்கிறோம் இல்லையா, அதனால் ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, நம்ம மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். எல்லாம் நாளைக்கு காலையில் டிஃபன் செய்யும்போது இந்த மாதிரி ஒரு கிரேவியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியாக புதினாவும், புதினா கிடையாது கொத்தமல்லி, கொத்தமல்லி கடைசியாக போட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டுருங்க. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லியோட வச்சு இல்லை தோசையோட வச்சு அந்த மட்டனோட சாப்பிடும்போது அந்த மசாலா எல்லாமே அதில் போயிருக்கும், சூப்பராக இருக்குங்க.